Hi friends, welcome back to my channel Indraiya Special. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி garden tour part 2 videos வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1 வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்ட் 2 உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆலோவேரா. இது வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸுக்கெலாம் கூட அப்ளை பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு, ஹேருக்கெலாம் ரொம்ப நல்லது. ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது. சம்மர் டைம்லாம் இதை வந்து ஹேரில் பேக் மாதிரி போட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணி குளிக்கலாம். ஹேருக்கு வந்து ரொம்பவே பெனிஃபிட். ஆயில் கூட இதில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தலையில் தேய்ப்பாங்க, ஆலோவேரா ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தான் அவங்க. அதிலே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக துளசி இருக்காங்க. எங்கள் வீட்டில் துளசிக்கு பஞ்சமே இருக்காது, நிறைய இருக்கும். அதுவே வந்தது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கிளாநெல்லி. கிளாநெல்லியும் அவங்க அங்கங்கே இருப்பாங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்லது. அதுவும் மெடிசன் பிளான்ட்டு தான். இந்த புண்ணுக்கு எல்லாம் வந்து போடுவாங்க. தீக்காயங்களுக்கெலாம் வந்து இதை வந்து போட்டு இது அப்ளை பண்ண நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து ரெயின் லில்லி. ரெயின் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பூவை வந்து அதிகமாக இருக்கும். அதுலேயே வந்து புல் மாதிரி இருக்குல்ல, இது வந்து தெனை பிளான்ட்டு. எங்கள் வீட்டில் தெனை ஸ்டாக் இல்லாத போது பேர்ட்ஸ்க்கு வந்து இதிலேருந்து வரக்கூடிய தெனையை தான் போடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல்லேருந்து என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து 3 விதமாக வந்து பூ வந்து ஒரே செடியிலே வந்து பூக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் ஆரஞ்சு, ரெட்டு, அப்புறம் ரெட்டு அண்டு ஆரஞ்சு மிக்ஸ் ஆகி அந்த மாதிரிலாம் வந்து பூக்கும். அவங்க தான் இவங்க. அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸு ஃபுல்லாக காவாத்து பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த மழைக்கு வந்து மறுபடியும் தழுத்து வராங்க. இது ஒரு மணி பிளான்ட்டு. இது வந்து என்னுடைய ஆச்சி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் டேபிள் ரோஸ், குட்டி குட்டி அழகுக்காக வளர்க்கக்கூடிய செடிகள் பூக்கும். நம்ம சின்ன வயசுலலாம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். 90 கிட்ஸ்க்கெலாம் இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க தான் இவங்க. இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னா ஆரஞ்சு, ஒயிட்டு, எல்லோ, பிங்க் அந்த மாதிரி கலர்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ட்ரீ வந்துட்டுருக்கு. இப்போ தான் தழுத்து. இவங்களுக்கு வேறு ஒரு பாட்டில் மாற்றணும். இப்போ தான் தளிர் விட்டு வந்துட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடினியம். இது வந்து அடினியம் ட்ரீ ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. அதிலேருந்து விதை விழுந்து முளைச்சிருக்கு. இது வந்து துளசி. தான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்லேயே, எங்கள் வீட்டில் துளசிக்கு பஞ்சமே இருக்காதுன்னு. அவங்களா தானாக வரவங்க தான். இது வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் பிளான்ட்டு. ஆக்சுவலி இது வந்து நாங்கள் வந்து வல்லாரக்கீரை நினச்சி தான் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். பட் இது வல்லாரை கிடையாது. இது வல்லாரை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வகையான லீஃப். ஃபாரின் சைட்லாம் வந்து இது அதிகமாக வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து வல்லாரை கிடையாது. வல்லாரை லீஃப் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது இலை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வலுவலுன்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க வந்து குப்பைமேனி இலை, அதாவது மேனி குப்பை மேனி மேனிக்கு ஸ்கின்னுக்காக போடக்கூடிய லீஃப். இதை அரைச்சி வந்து தேய்ப்பாங்க. தோல் நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தேய்ப்பாங்க மஞ்சள் வச்சு அரைச்சி. அடுத்தது இவங்க வந்து அடுக்கு செம்பருத்தி, அதுக்கப்புறம் பாரிஜாத மலர், அதுக்கப்புறம் இதில் வந்து முருங்கை மரம் இருக்குது. முருங்கை மரம் வந்து இரத்த சோகை இருக்கிறவங்களாம் இதை வந்து அடிக்கடி குடிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சப்ஜா, அதாவது பச்சலை அப்படின்னு சொல்லக்கூடிய சப்ஜா. சப்ஜா சீடு வந்து இதிலேருந்து தான் கிடைக்கும். சம்மர் டைம்லலாம் ஜூஸ்லலாம் ஆட் பண்ணுவாங்க இல்லையா, இதிலேருந்து வரக்கூடியது தான் அந்த சப்ஜா. அந்த பாம்பு இருந்தால் கூட வீட்டில் வந்து இதை வாசல்லலாம் வைப்பாங்க, பாம்பு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வாசமாக இருக்கும். தமிழில் பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை அப்படிம்பாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பமில் வந்து இவங்க வந்து வயலட் கலர். ஆக்சுவலி நான் எடுத்துகிட்டு வந்தது ஒயிட் கலரு, ஆனால் வந்தது எனக்கு என்னமோ ரிசல்ட் வந்து ஒயலட் கலர் தான் வந்தது. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம், இவங்களை இப்போ தான் வந்து ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தேன். அது பக்கத்தில் இருக்கிறது வந்து ரோஸ்மரி. ரோஸ்மரி வந்து தலைக்கெலாம் வந்து அப்ளை பண்ணுவாங்க, நல்லா அதை கொதிக்க வச்சு இது பண்ணுவாங்க. இது வந்து மருதாணி. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒத்தடுக்கு செம்பருத்தி. பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 4 பூவாவது பூத்துடுவாங்க. இதுவும் துளசி. துளசி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி, நித்தி மல்லி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க நைட்டு தான் நல்லா ப்ளூம் பண்ணுவாங்க. இவங்க வந்து யாருன்னு தெரியல, வரும்போது தான் தெரியும். ஆனால் இது ஒரு கொடி வகை, ஒரு காய், வரும்போது தான் தெரியும். இது வந்து வந்து கற்பூரவல்லி. அதுக்கப்புறம் இதில் ஒளிஞ்சிட்ருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம். பிரம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து வரக்கூடிய ஃப்ளவர் வந்து பிரம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க தொட்டாஞ்சிவிங்கி, தொட்டா அப்படியே இது பண்ணிவிடுவாங்க. மேலே இது பண்ணி நம்ம என்ன நினச்சிட்டு வந்து இது பண்ணுமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாஸ்து ஸ்டடி மாதிரி. அப்புறம் துளசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வயலட் சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பமில் அடுக்கு சங்கு புஷ்பம். அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்வாழை அப்படின்னு சொல்லக்கூடிய வாழை, வாழை இலை மாதிரி இருக்கும், ஆனால் வாழை இலை கிடையாது. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு நந்தியாவட்டை. கண்ணுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. கண் மெட்ராஸ் சைட்லாம் வரும்போது இதை வந்து வாட்டரில் அப்ளை பண்ணி கண்ணில் வச்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி. அதுக்கப்புறம் இதுவும் அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு எல்லோ கலரு ஒரு பூ பூக்கும், ஆனால் அது பேர் என்னன்னு நான் மறந்துட்டேன், நான் அப்புறமா சொல்கிறேன் வேணும்னா. அதுக்கப்புறம் அந்த பாட்டில் இருக்கிறது வந்து புறாக்கு வாட்ரு அண்ட் ஃபுட்டு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சங்கு புஷ்பம் இருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் துளசி. துளசி பக்கத்தில் இப்போ தான் ஒரு கொடி வந்துட்டுருக்காங்க. வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க யாருடா அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோதாங்க என்னோடய மினி கார்டன் டூர். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே.